தம்பியை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ண முடியலை. ஸோ அதுதான் ரீசன். இப்போது ஃபேமிலியாக கூட்டு குடும்பன்ற மாதிரி மொத்தமாக இருந்தோம்னா அவங்க பிள்ளைங்களை பார்த்துக்கிடுவாங்க. நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த இப்போ தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் இந்த விலாகு. அண்ட் அதை தாண்டி ஒரு எமோஷ்னலான ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று இருக்கும், அவ்வளோதாங்க.
குட்டி ஸ்டோரி.
ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நான் பார்த்துட்டேங்க. ஏன்னா இந்த ஃபோட்டோ இதில் என்ன ஃபோட்டோ இருக்குன்னு கொடுத்தது நான் தான். என்ன ஃபோட்டோ இருக்குன்னு கொடுத்தது நான் தான்.
ஐயோ
அந்த கரு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல் விலாக் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம சேனலில் விலாக் போடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அதை தாண்டி வீடியோஸ் நார்மலாக போடுறது ஒரு பெரிய விஷயமா தாங்க இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா தம்பியை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ண முடியலை. ஸோ அதுதான் ரீசன். இப்போது ஃபேமிலியாக கூட்டு குடும்பன்ற மாதிரி மொத்தமாக இருந்தோம்னா அவங்க பிள்ளைங்களை பார்த்துக்கிடுவாங்க, நாங்கள் வந்துட்டு எங்கள் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ அப்படிலாம் இல்லை, நாங்களே எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றதுனால ஸோ நார்மல் ரொட்டீன் ஒர்க்கையும் பார்க்கணும், இந்த வேலையும் பார்க்கணும் அப்படின்றப்போ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஸோ அது அப்படி அப்படி போய்கிட்டு இருக்கு. ம்.
ஸோ என்ன ஆனந்த பிளாக் அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக வந்துட்டு நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த இப்போ தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் இந்த விலாகு. ஸோ அப்போ பண்ணியிருந்தா கூட அது அப்படி பண்ணியிருப்பானா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் எனக்கு ஓகே, எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு இன்னும் இவங்க அது எதுவுமே பார்க்கவே இல்லை. ஸோ நான் பண்ண விஷயம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஃப்ரேம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ ஆக்சுவலாக இது என்ன ஃப்ரேம், எப்படி என்ன ஏது அப்படின்றது ஃபுல்லாமே இது இருக்கும். அண்ட் அதை தாண்டி ஒரு எமோஷ்னலான ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று இருக்கும், அவ்வளோதாங்க.
குட்டி ஸ்டோரி.
ஓகேங்களா? ஸோ ஃப்ரேம் வந்துட்டு ஆக்சுவலாக ஃப்ரேம் இதுதாங்க.
அது ஒண்ணுமே இல்லை, இவங்க லைஃப்ல நடந்தது தான்.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
எத்தனை இன்ச்சு இது வந்து?
சைஸ்லாம் எனக்கு தெரியாதுங்க. எங்கள் அண்ணன்ட்ட தான் சொல்லி ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டோட பேர்டேக்கும் நான் வந்துட்டு எங்கள் அண்ணன்ட்ட தான் சொல்லியிருந்தேன். தாண்டி ரெண்டாவதாக இந்த ஃப்ரேம் வந்துட்டு இப்போ ரெடி பண்ணியிருக்கேங்க. ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆலியாவோட சைஸ் இருக்கும். இது வந்துட்டு ஆலியா கொஞ்சம் இவ்வளோ தான் இருப்பா, ஆலியா அவ்வளோதான் வித்தியாசம் ஃப்ரேமுக்கும் இருக்கும்.
ஆமா,
கொஞ்சம் இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருப்பா, அவ்வளோதான். ஸோ இந்த ஃப்ரேம் ஓப்பன் பண்ணிடலாமா ஃபஸ்ட்டு? ஸோ ஆல்ரெடி நான் பார்த்துட்டேங்க. ஏன்னா இந்த ஃபோட்டோ இதில் என்ன ஃபோட்டோ இருக்குன்னு கொடுத்தது நான் தான். என்ன ஃபோட்டோ இருக்குன்னு கொடுத்தது நான் தான்.
இங்க பாக்கே விட மாட்டேங்க.
இப்போ பாப்பா இல்லை பாருன்னா அதுக்குள்ளே என்ன அவசரம்? டெய்லி பார்க்கலாம், பார்த்து பார்த்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், சரியா? அந்த ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் பாய் இருங்க பாய்.
பண்ணு. சரி சரி சரி, நான் இருக்கேன்.
இந்தா அந்த கரு. ஆ சரி ரைட்டு, பயந்துட்டேன் தப்புன்னு.
இங்க பா, இதெல்லாம் டூ மச் பா.
ஆமாம் சரட்டு அப்படிங்கிறோன்னே ஒரு பயம் வருமா வராதா? என்ன சோதிக்கனே வருவேன். அவ்வளோதான்,
இங்க பாரு. ஆ,
மூணு டேப்பு. ஸோ அப்படியே இருக்கட்டுமா, காமிச்சிருமா? டட டட நீ என்ன பார்க்கல.
நான் பார்க்கலல்ல.
ஸோ இது என்ன அப்படின்னு சொல்கிறது முதல்ல நான் சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு எங்கள் பாட்டியோட ஃப்ரேமுங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் தான் பாட்டி இறந்தாங்க. பாட்டி இறந்து ஒரு அஞ்சு மாதம் இருக்கும். ஸோ அஞ்சு மாதம் ஆகுது.
முடிஞ்சு ஆறு ஸ்டார்ட் ஆக போகுது.
ஒரு ஐ மீன் அதாவது என்னென்னா, இது வந்துட்டு நான் பாட்டி இறந்த முப்பதாம் நாள், அதாவது பெரியவங்க நம்ம வீட்டில் யாரோ இறந்தாங்கன்னா முப்பதாம் நாள் வந்துட்டு வீட்டில் ஃபோட்டோ அவங்க மாட்டிடுவாங்க அடுத்து உடனே.
ஆறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேத்துல இருந்து, இன்னையில இருந்து. பதினாறாம் பக்கம் சாமி கும்பிடையிலே போட்டோ எடுத்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா முப்பது நாள்.
ஸோ இது எதுவுமே நாங்கள் பண்ணவே இல்லை.
ஸோ அதுக்கு ஒரு சில கல காரணங்கள் இருக்குது. ஸோ அதனால் பண்ணலை. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்துட்டு பாட்டி ஃபோட்டோ எதுவுமே இல்லை. நானும் அப்படியே நாள் போய்கிட்டே இருந்தது. ரீசெண்ட் டைமில் தான் தோணுச்சு, ஏன் பாட்டி ஃபோட்டோ நம்ம ஒன்றும் கூட வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் எனக்கு அதிகமாக நான் வளர்ந்தது எல்லாமே என் பாட்டிகிட்ட தான். ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டியை காமிக்கிறேன்.
இவங்களை வள அதிகமா இல்லை, இவங்களை வளர்த்ததே உங்க பாட்டி தான்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வளர்ந்தது எல்லாமே எங்கள் பாட்டிகிட்ட தான் வளர்ந்தேன்.
வா, நினைச்சேன் நான் இந்த போட்டோ தான் எடுப்பேன்ட்டு. இது உன் பிறந்தநாளுக்கு எடுத்த போட்டோ.
இவங்க தான் என் பாட்டி. இது என் ஃபஸ்ட்டு பிறந்த நாள் கிடைத்ததுன்னா, ஐ மீன் மேரேஜ் ஆனதுக்கப்புறம்.
செகண்ட் பிறந்தநாளுக்கு, ரெண்டாவது பிறந்தநாளுக்கு இந்த போட்டோ எடுத்தது. நான் ரெண்டாவது பிறந்தநாளுக்கு மகேஷுக்கும் மகேஷும் நானும் சேர்ந்து கேக் வாங்கி கொடுத்தோம்ல, அப்போ எடுத்த போட்டோ இது வந்து.
இது வந்துட்டு நான் ஆமாம் மேரேஜ் ஆனப்போ அந்த வருஷப்போ எடுத்த ஃபோட்டோ இது வந்துட்டு.
பாட்டி
ஸோ எங்கள் பாட்டி ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோவும் கிடையாது. இருந்திருந்தால் நல்லா ஜாலியாக இருந்திருப்பேன். அது இருக்கும்போது அருமை தெரியும்லாம் சொல்ல மாட்டேன், நல்லா தான் இருந்தோம், சந்தோஷமாக தான் இருந்தோம். இறக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய்.
அது திடீர்னு அந்த ஒரு ரெண்டு வாரம் உடம்பு சரியில்லை, பாட்டி
இது யார் ஆலியா? யாரு? பாட்டி. பாட்டி எங்கே போச்சு? எங்கே போச்சு? அப்படியா?
ஊசி போட்டாங்க, அங்கதான் இருக்கும். அவளுக்கு அந்த ஊசி போட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் அவளுக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போனேன், பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு.
ஸோ என்னாச்சு அப்படின்னா, பாட்டிக்கு நல்லா இருந்தாங்க, நல்லா தான் இருந்தோம். திடீர்னு பார்த்தா காலில் வந்துட்டு அந்த யூரின் போகாமல் அது வந்துட்டு எல்லாமே உடம்புல அப்படியே நீர் தங்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் லோக்கலில் போயிட்டு இது பண்ணி காமிச்சோம், இது பண்ணோம், அது பண்ணோம், நிறையா பண்ணி பார்த்துட்டோம்.
டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, மாத்திரை மருந்து.
பாட்டி என்ன பண்ணிட்டாங்க, இந்த டேப்லெட்டை எதுவுமே சாப்பிடாம அப்படியே விட்டுட்டாங்க.
பாட்டி வந்து சாப்பிடாம விட்டாங்க.
ஒருவேளை நம்ம லைஃப்பை இதோட முடிச்சுக்கிடுவோம்னு அவங்க நினச்சாங்களா இல்லை என்ன, ஏன்னா அவங்களோட வழி என்னங்கிறது எனக்கு தெரியாது. நாங்கள் என்ன பண்ணோம், மா ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டு இந்த டேப்லெட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனால் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாஸ்பிட்டலில் ஹை கிரவுண்டு ஜிஹெச் தான் கொண்டு போய் இது பண்ணோம். அன்னைக்கு நான் தான் இருந்தேன்.
முதல் நாள் நைட்டு தான் கூட்டு போயிருக்காங்க. முதல் நாள் நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி இருக்கும், அப்போ தான் ஹைக்ரௌண்டு கூட்டு போனாங்க.
அவங்களால நடக்க முடியல, காலில் அந்த நீர் கண்டு கட்டி கட்டியாக இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்பையும் வந்துட்டு கூட்டி போயிட்டோம். ஆம்புலன்ஸு உள்ள தெருக்குள்ளே வர முடியான்ட்டாங்க. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பாட்டியை நடக்க வச்சு கூட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் நான் பாட்டியை தூக்கி
நான் கடைசியாக பார்த்தது அது ஒன்று தான். அவங்க வண்டியில் ஏற்றுறத அவங்கள கடைசியாக நான் பார்த்தது.
எதிர்பார்க்கவே இல்லை இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனால் நான் நினச்சேன் சரி ஹைக்ரௌண்ட் போகிறோம், பாட்டியை காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரி.
திடீர்னு
ஏன்னா இது வந்துட்டு அப்படின்ற மாதிரியே கிடையாது.
சீரியஸான நிலைமையே கிடையாது.
இது காலில் நீ நீர் எல்லாமே காலில் இருந்தது.
நீருக்கு
காலில் கட்டி கட்டியாயிருச்சு, அப்படி பொக்களம் பொக்களம் மாதிரி நீர் கோர்த்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த நீர் வந்துட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றும் போதே ஒரு கட்டி உடஞ்சி போச்சு.
அது குதிங்கால்ல மொ முனையில வந்தது.
சரி
அது வந்து
கரெக்டாக அந்த ஒரு நமக்கு கடுக்காலம் அந்த இடத்துல ஒரு கட்டி மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல இருந்தது.
கடுக்காம வந்தா இருக்கு இந்த கணுக்கால்ல தான் இருந்தது.
அது உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனேவும் அந்த நீர் எல்லாமே அதிலே வெளியேற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனோம். நைட்டு ஃபுல்லாக நான் கூட தான் இருந்தேன். அப்பப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, இன்ஜெக்ஷன் வந்து போட்டாங்க, குளுக்கோஸ் ஏற்றுனாங்க. சரி ரைட், நைட்டு ஃபுல்லாக முடிஞ்சுன்னா அப்போ காலையில் எத்தனை மணிக்கு, அஞ்சு மணி சம்திங் வந்துட்டு ஏதோ ஆப்ரேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ ஆப்ரேஷன் தானே சரியாயிரும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆப்ரேஷன் பண்ணால் பாட்டி அப்புறம் ஒரு ஒரு வாரமும் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன்.
ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா நான் முதல் நாள் ஃபுல்லாக இருந்திருக்கேன், அதாவது நைட்டு ஃபுல்லாமே. நான் தாத்தாட்ட என்ன சொல்லிட்டேன், ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க நல்லபடியாக முடிஞ்சுன்னு சொல்லி அங்கேருந்து ஸ்ட்ரெச்சர்லேருந்து கொண்டு வந்து நார்மலாக எந்த ரூமில் இருந்தாங்களோ அதே வார்ட்லேயே கொண்டு வந்து படுக்க வச்சிட்டோம். சரி ஓகே. ஏன்னா என்னை சின்ன வயசுலேருந்து என் மேலே உயிராக கிடக்கும், ரொம்ப உயிராக இருக்கும்.
இல்லை இல்லைங்க, இவங்களுக்கும் பாட்டிக்கு எனக்கும் சண்டை வரும். சண்டை வரையில இவங்க பேரன் தப்பு பண்ணிட்டு அப்படின்னா, ஏம்மா விடுமா, உங்க பேரனை விட்டு கொடுக்காமே பேசுவாங்க என்கிட்ட.
சண்டை வரும்னா நான் தான் சொல்லுவேன், என் மேலே அவ்வளோ உயிராக கிடக்கும். ஏன் நிறைய பேர் இருந்திருப்பீங்க, நிறைய பேர் பாட்டிக்கிட்ட வளர்ந்துருப்பீங்க. நீங்கள் எல்லாருக்குமே பாட்டியோட, அதாவது அம்மாவோட அந்த லவ்ன்றதை தாண்டி பாட்டியோட லவ்ன்றது அது நூறு மடங்கு அதிகமாக இருக்கும்.
பாட்டியோட லவ்.
அது வந்துட்டு ஏன்னா நான் வந்துட்டு அவங்க இவங்களுக்கு வந்துட்டு ஆம்பளை பையன் கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான் ஒரு பொண்ணு அப்படின்றப்போ பையன் அப்படின்றப்போ நான் என்னை வந்துட்டு பையன் என்னோட பையன் அப்படிங்கிற ஸ்தானத்தில் அவங்க தான் வளர்த்தது ஃபுல் அண்ட் ஃபுல். எங்கள் பாட்டிகிட்டே தான் கிடப்பேன்.
சின்ன பிள்ளை பிறந்தது, அவங்க அம்மா பிறந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அப்புறம் ஆமா இவங்க பாட்டி தான் இவங்களை வளர்க்கறது.
எங்கள் அம்மா பிறந்த போனால் பக்கத்துலேயே தான் வேலைக்கு போனாங்க எங்கள் அம்மா.
பாட்டி நிறைய கதைலாம் சொல்லியிருக்காங்க, ஸ்டோரிலாம் என்கிட்ட. இவனை வளர்த்தது வச்சது, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வச்சது, சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறது, ஆயமா ஸ்கூ பால்வாடியில் ஆயமா அடிச்சிட்டாங்கன்னா என் பிள்ளைய அடிச்சிட்டான்னு தூக்கிட்டு வந்துருவோம் பால்வாடியில இருந்து.
அது ஏழு மணி தான் என் டைம். ஏழு மணிக்கு எங்கேயாவது நான் வெளியே போனாலும் அந்த ஏழு மணிக்கு முன்னாடியே நான் விளாட ஒரு கரெக்டாக அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் தான் டைம் எனக்கு.
விளாட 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 வெளியே போயிட்டாங்கன்னா பசங்களோட பின்னாடியே போயிடுவாங்க பாட்டி.
அதுக்கப்புறம் காணும்னா சின்ன கிராமம் தான் பாட்டி, நான் இருந்த ஊர் எல்லாமே சின்ன கிராமம் தான். ஆனால் நான் ஒரு மணி நேரம் நான் காணும், ஆமாம் ஒரு மணி நேரம் நான் இல்லைனாலும் அடுத்த செகண்ட் வந்து எங்கள் பாட்டி என்னை தேட ஆரம்பிச்சிடும்.
மேலன் மறை நாடு என்ன
இவன் எங்கே போனா எங்கே போனான்னு தேடி அலையும். பாட்டி கொஞ்சம் வெயிட் பாட்டி தான், அதாவது கனமாக இருப்பாங்க. அப்படி அந்த உடம்போடையும் என்னை தேடி அலையும் ஊருக்குள்ளே. எங்கே பார்த்தீங்க என் பேரனை பார்த்தீங்களா, என் பேரனை பார்த்தீங்களா, மூச்சு மூச்சுன்னு வாங்கிட்டு வரும். நான் எங்கேயாவது விளையாண்டுக்கிட்டு இருப்பேன்
இப்படியே தொடச்சுக்கிடும், இப்படி தொடச்சிருந்தா இந்த மாதிரி தான் சொல்லி வச்சுக்கணும், தொடச்சிக்கிட்டு.
அப்படின்ட்டு மூச்சு வாங்கிட்டே வரும். நான் அங்கே பாட்டியை பார்த்துட்டு நான் இங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவேன். வேடா ஓடாதால நில்லு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நல்லா தான்
அது அப்பவும் சரி, இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க நைட்டு அந்த டயத்துல வந்தாங்கன்னா எந்திரிச்சு உட்காந்துட்டு காலை செஞ்சுட்டு ஏன் முன் எனக்கு கெட்ட வார்த்தை போட்டு ஏச்சிட்டு இவங்கள ஏச நீ இவ்வளோ நேரத்துல எங்களை போயிட்டு வர நீ வெளியே போகாத போன்னு சொன்னா கேட்க மாட்டேக்கே அப்படின்னு ஏசுவாங்க.
அவங்களுக்கு வந்துட்டு நான் எங்கேயுமே அவங்கள விட்டு போயிடக்கூடாது, அவங்க கூடயே இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டப்பில் இருந்தாங்க. பட் ஆனால் கடைசியில் அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, அது க பிறக்கிறது இறக்கிறது எல்லாமே இயல்பு. ஸோ ஒரு சிலரோட இழப்பு உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம், இது இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. ஆனால் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கோம், இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
நானே நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா இப்போது ரொம்ப என் லைஃப்பில் அந்த வருத்தம் ஆனால் நான் நான் சாகிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அது வருத்தம் கிடையாது, இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி ஒன்று.
செய்யலை,
என் ரெண்டாவது பிள்ளைய வந்துட்டு எங்கள் பாட்டி பார்க்கல.
பார்க்கல.
எங்கள் பாட்டி இறந்து ரெண்டு மாதம் கழிச்சு அவன் பிறந்திருக்கான். அப்படி தானே, ஒம்போதுல ஒம்போதாம் மாதம் பாட்டி இறந்தாங்க.
ஒம்பது பதினஞ்சு ஒம்பது பாட்டி இறந்தது, பத்து பதினொன்று.
இறந்தது இவன் வந்துட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு பதினொன்றில், அதாவது ரெண்டாவது மாதம் பதினோராவது மாதம் வந்துட்டு அவன் பிறந்தான். கூட ஒரு ரெண்டு மாதம் இருந்தானா என் பேரனை, அதாவது என் பிள்ளையும் வந்துட்டு என் பாட்டி பார்த்துட்டு போயிருக்கும். அந்த ஒன்று எனக்குள்ள
ஆனால் அவங்க ப்ளஸ் பண்ணாங்க என் பர்த்டேக்கு வந்து, நான் உனக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ளஸ்லாம் பண்ணாங்க.
பாட்டி
சரி, எங்கேயா மாட்டுமா?
மாட்டிடலாங்க.
ஸோ இந்த ஃபோட்டோ ரெடி பண்ணிட்டு வந்தோடனே இவ சொல்லிட்டா, ஃபோட்டோ எங்கே நம்ம மாட்டேன் அப்படின்னு கேட்டால் வடக்கு பார்த்து ஃபோட்டோ மாற்றணும், வடக்கு ச தெக்க தெக்க பார்த்து ஃபோட்டோவை மாற்றணும் அப்படின்ட்டா.
எங்க மாட்டு வடக்கு இல்லைங்க, தெக்க பார்த்து மாட்டணும்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவளுக்கும் அமைஞ்சிருச்சு. லொக்கேஷன் எங்கே நான் பார்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது வடக்கு தெற்கு, ஆமாம் தெக்க பார்த்து தான் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கீங்க.
இந்த பக்கம் தெக்க.
ஸோ நான் பார்த்தேன், வச்சு பார்த்தேன், இப்படி வைக்கவா இப்படி வைக்கவான்ட்டு. ஸோ லொக்கேஷன் வந்துட்டு தெக்க பார்த்து அமைஞ்சிருச்சு. இப்போ ஃபோட்டோவை மாற்றிருக்குமா? ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு ஃபோட்டோ வைக்க போகிறது இப்போ எப்படின்னா இங்கே தான் வைக்க போகிறேங்க. இதுதான் லொக்கேஷன். ஸோ இப்படி தான் மாட்ட போகிறோம். டப்புன்னு இப்போ கீழே போட்டுருணுமா?
இது கண்ணாடி இல்லைல்ல, உடையாது.
கண்ணாடி இல்லைனா
ஆமா,
பார்த்தியா ஜம்முன்னு இருக்கா? அவ்வளோதாங்க, ஜம்முன்னு ஃபோட்டோ மாட்டியாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இவ்வளோ நாள் கூட இருந்தவங்க, அதாவது ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் கூட இருந்தவங்க இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோவில் இருக்காங்க. அதை தாண்டி நினைவுகளாக மனசில் நிறையா இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம்தான், அது போக ஒரு கொஸ்டின் மட்டும், அவ்வளோதான். ஸோ ஒரு ஒரு விஷயம் சொன்னோம்னா அது என்ன அப்படின்னு சொன்னால், இருக்கும் பொழுது எல்லாரையும் சந்தோஷமாக முடிஞ்ச அளவுக்கு வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இருக்கும்போது இப்போது மனைவி கணவன் மனைவியாகவே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்துட்டு உடனே ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா, அவங்க செய்கிற செயல் பிடிக்கல அப்படின்னா இதை இப்படி திருத்திக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லணுமே தவிர்த்து உடனே அவங்கள போட்டு அடிக்கிறது, செய்கிறது, துன்புறுத்துறது, குடிச்சிட்டு வந்து இது பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா வீட்டில் ஒரு சமாதானம், அது எப்படி சொல்ல, சந்தோஷம், ஒரு ஒரு பாண்டிங் அந்த ரெண்டு பேருக்குமே அந்த இது இல்லாமல் நிறைய குடும்பம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது.
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, புரிதல் இல்லாம
ஸோ சண்டை வரதான் செய்யும்.
சண்டை வராமலாம் இருக்காது, சண்டை வரதான் இருக்க செய்யும்.
எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் அநியாயத்துக்கு சண்டை வரும். இப்போ கொஞ்சம் இல்லாமல் இருக்கு. அதுவும் நேற்று முந்தானத்தை ரெண்டு சண்டை இப்போ சண்டை வந்துச்சு. ஏதோ ஒரு பேர் பேசுறது மூஞ்சி தூக்கிட்டாங்க, டென்ஷனாக இருந்தது. சரி ரைட்டு, எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
நேத்து நேத்து நைட்டு தான் நேத்து நைட்டு தான் நேத்து நைட்டு தான் பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் இல்லைங்க.
சும்மா ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு மூஞ்சி தூக்கினா சரி ரைட்டு.
நேத்து நைட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க வீட்டுக்கு? பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஒரு வேலையை முடிச்சுட்டு வரையில
ஒரு விஷயம் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆம்பளை வீட்டை விட்டு வெளியே போகிறான்னா முன்ன பின்ன ஆகும்னு நான் சொல்லியாச்சு. ஸோ அப்போ உனக்கு அவ்வளோ இதுன்னா நீ என் கூட வான்னு சொல்லியாச்சு. வா நீ என் கூட வந்து ஆள ஒரு நாள் இப்படி பேசும்போது தான் என் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயாச்சு. அங்கே கூப்பிட்டு போயிட்டு ஏன்டா வந்தேன்னு முடிச்சுக்கிருந்தா. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழ இல்லாதப்போ அவங்கள இழந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்கும்போது இருந்தது நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. இருக்கும்போது வச்சு அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுங்க. ஆனால் அதை தாண்டி இது வந்துட்டு கணவன் மனைவிக்கு, அதாவது புருஷன் முன்னாட்டிக்கு மட்டும்னு கிடையாது, நிறையா பேரண்ட்ஸாகவே இருக்கட்டுமே.
மட்டும்தான் இல்லை, நம்ம உறவுகள், நம்ம சுத்தி இருக்கிற உறவுகளுக்கு தான்.
ஸோ இப்போ எங்கள் அம்மாவுக்கு எனக்கு இப்போ இன்னொரு சண்டை இருக்குது. அந்த சண்டை அப்படியே தான் இருக்கும். அப்படியே இருக்க போதான்னு கேட்டால் அப்படியெல்லாம் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் இருக்கும் இப்போதைக்கு. ஆனால் இதில் என்ன ஒன்றுனா யார் வந்து இந்த ஃபஸ்ட்டு பேசுகிறா அப்படின்னு ஒரு மேட்டர் இருக்குது. ஸோ அந்த விட்டு கொடுத்து போகிறது தான் முக்கியம்.
அதை தாண்டி யார் தப்பு பண்ணோம் என்ன ஏது அப்படின்றது இருக்குது. சரி ஓகே மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருக்க பாருங்க. ஏன்னா நம்ம வாழ்கிற காலம் கொஞ்ச காலம்தான். அதுக்கு இடையில நம்ம வந்துட்டு நான் தான் பெரியவன் கெத்து அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் ஈக்குவல் தான், ஒன்று போல தான் எல்லாருமே இருக்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்பை பகிர்வோம், அவ்வளோதான். ஸோ முடிஞ்ச ஹெல்ப்பை ஒரு சிலருக்கு பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச நம்ம பண்ணுவோம். ஸோ அவ்வளோதாங்க. அண்ட் அதை தாண்டி உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் சொல்கிறேன் அப்படின்னது வேறு ஒன்றுமே கிடையாது. என்னைய மாதிரி என்னைய மாதிரி ஆக்சுவலாக வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு பாட்டி தாத்தா அந்த மாதிரி அவங்ககிட்ட இருந்து வளர்ந்துருக்கீங்க அப்படின்றதையும் உங்களோட அந்த லைஃப் எப்படின்றது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனவே அதை தாண்டி வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த vlogல மீட் பண்ணுறேன். எல்லாருமே பத்திரமா இருங்க. Love you all. Bye.
Bye.